Hello friends, welcome to ThamilShakthi YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ஆன்மீக தகவல் முக்கியமான தகவல். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விளக்கு வழிபாடு தான். அந்த வழிபாடு எப்படி செய்கிறது, எப்படி என்னைக்கு அப் செய்கிறது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம எடுத்துக்கிறது வந்து மண் அகல் விளக்கு தாங்க. இந்த மண் அகல் விளக்குனா எல்லாருக்குமே தெரியும். நம்ம கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றக்கூடிய அந்த மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்கு தான். அதில் வந்து நான் ஒரு பெரிய அகல் விளக்கு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி விளக்கா இல்லைன்னா இந்த மாதிரி பெரிய தட்டு மாதிரி ஒன்று இருக்கும் பாருங்கள், அது மாதிரியும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி விளக்கு கிடைச்சாலும் அது மாதிரி எடுத்துக்கலாம். ரெண்டு சிறிய அகல் விளக்கும் எடுத்திருக்கேன். இந்த மூணு அகல் விளக்குமே நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு நம்ம மஞ்சள் வந்து நம்ம பூசிக்கணும். அந்த மஞ்சளில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டுட்டு நம்ம வந்து பன்னீர் ஊற்றி இந்த மாதிரி குழப்பி நல்லா பூசிக்கணும். நீங்கள் பன்னீருக்கு பதிலாக தண்ணியும் ஊற்றிக்கலாம், பன்னீர் இல்லாதவங்க. இப்போ நல்லா மஞ்சள் பூசியாச்சு. இந்த மூணு அகல்லையுமே நல்லா மஞ்சள் பூசிக்கோங்க. மஞ்சள் பூசிட்டு நம்ம குங்குமம் வச்சுக்கலாம். இந்த குங்குமம்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி வைப்பீங்களோ, ஒற்றைப்படையில் வைப்பீங்களோ எப்படி வைப்பீங்களோ அதே மாதிரி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒற்றைப்படையில் தான் வைப்பேன் அந்த அளவுகள், அதனால் அதே மாதிரியே வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதில் வந்து அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், என்னைக்கு ஏற்றணும், எப்படி செய்யணும் அப்படின்றத விரிவாக பார்க்கலாம் வாங்க. இப்போ நல்லா ம மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதில் வந்து என்ன விளக்கு ஏற்ற போகிறோம் அப்படின்றது தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உப்பு தீபத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் பார்க்க போகிறேங்க. உப்புன்னு சொன்னாலே நம்மளுக்கு வந்து பாசிட்டிவிட்டி அதிகரிக்கக்கூடியது. அந்த தீபம் எப்படி என்னைக்கு எந்த நேரத்தில் ஏற்றலாம் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்க போகிறோம். இதே மாதிரி அந்த பெரிய அகல் விளக்கில் இந்த மாதிரி உப்பு, கல்லுப்பு, நம்ம வந்து வெள்ளிக்கிழமைனாலே கண்டி கண்டிப்பாக கல்லுப்பு எல்லாருமே வாங்குவோம். அந்த உப்பை வந்து நம்ம உப்பு ஜாடியில் கொட்டிட்டு மீதி வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. நீங்கள் அகல் விளக்கு, பெரிய அகல் விளக்கு எது எந்த அளவுக்கு எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க, கல் உப்பு எடுத்துக்கோங்க. அது நல்லா நிரப்பிட்டு அதுக்கு மேலே சின்ன அகல் ரெண்டு எடுத்துருந்தோம் இல்லையா, அதில் இன்னொரு அகலில் எடுத்து அச்சதை, அச்சதைன்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியாதுன்னு சொல்லுவீங்க. அச்சதை பச்சரிசியில் வந்து மஞ்சள் தூள் போட்டு கலந்து சேர்த்து வைக்கிறது தான் அச்ச அச்சதை. அந்த அச்சதையை கொஞ்சம் போட்டுட்டு குங்குமம் போட்டு பச்சை கற்பூரம் போட்டுட்டு அதுக்கு மேலே இன்னொரு அகல் வச்சிருந்தோம் இல்லையா, அதுலேயும் நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றி ரெட் ரெட்டை திரி போடணும். நல்லெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய்யும் ஊற்றிக்கலாம். நெய் வச்சு ஏற்றுறவங்க நெய்யும் ஊற்றிக்கலாம். இந்த திரின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு திரி தான் போடணும். ஏன் இரண்டு திரி போடணும் அப்படின்னு சொன்னாக்க கணவன் மனைவி மாதிரி தான் இந்த திரியும். அதனால் வந்து ஒற்றைப்படையில் நீங்கள் திரி போடக்கூடாது, ரெண்டு தான் போடணும் எப்பயுமே, கணவன் மனைவி மாதிரி. அதனால் வந்து ரெண்டு திரி போடணும். ரொம்ப முறுக்கிடாமல் அப்படியே போட்டுட்டு மேலே மட்டும் திரிச்சு விட்டுருங்க. ஏ விளக்கு ஏற்றுற இடத்துல திரிச்சு விட்டுருங்க. அந்த விளக்கு எண்ணெய் ஏற்ற ஏற்ற போகிற விளக்கு எண்ணெயில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. நீங்கள் அஞ்சனை பொடி, அதாவது ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம்லாம் வச்சு அரைச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, விளக்குக்கு போட பொடி பொடி அந்த பொடி வச்சுருந்தீங்கன்னா கூட அதை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த உப்பு தீபத்துக்கு நம்ம மலர்களால் நம்ம இது பண்ணிக்கலாம், அலங்காரம் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்ககிட்ட எந்த மலர் இருக்கோ அந்த மலர் வச்சுக்கோங்க. இத்தனை மலர் தான் வைக்கணும், இத்தனை பூ தான் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. இப்போ இருக்கிறதுனால உங்களுக்கு நான் அலங்கரித்து காமிச்சிக்கிட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட ஒரு பூ இருந்தாலும் அதை வச்சு சுற்றிலும் வச்சு ஏற்றிக்கிங்க. இப்போ இந்த உப்பு தீபம் என்னைக்கு ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்ற நிறைய பேருக்கு கேள்வி எழும். இந்த உப்பு தீபம்னாலே வெள்ளிக்கிழமை மட்டும்தான் ஏற்றுறது, மற்ற நாளில் தவிர்க்கிறது நல்லது. வெள்ளிக்கிழமை தான் சிறப்பான நாள் இந்த உப்பு ஏ உப்பு தீபம் ஏற்றுறதுக்கு. உப்பு தீபம் காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது தான் இந்த சுக்கிர ஓரை, வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிர ஓரை. இதில் மூணில் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். மேக்சிமம் வந்து மத்தியானத்தில் யாரும் விளக்கு ஏற்ற முடியாது. ஏன்னா அந்த டைமில் வந்து வேலை இருக்கும், ஏதாவது இருக்கும், வேலைக்கு போகிறவங்க ஏற்ற முடியாது. அதனால் இரவு எட்டு டு ஒன்பது சரியான நேரம். வேலைக்கு போகிறவங்கள வீட்டுக்கு வந்திருப்பாங்க, அந்த விளக்கு ஏற்றிட்டு மற்ற வேலையை கவனிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து வெள்ளிக்கிழமை மற்ற நான் பூஜை நார்மலாக பண்ணுறத நான் வந்து ஒரு ஆறரைக்கெல்லாம் முடிச்சிட்டேன். இந்த உப்பு தீபத்தை எட்டு மணிக்கு ஏற்றுவோம் இல்லையா, அதைத்தான் உங்களுக்கு வீடியோவாக லைவாக காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம இந்த உப்பு தீபத்தை வந்து எப்படி எந்த திசையை பார்த்து ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வடக்கு திசையை பார்த்து தான் இந்த தீபம் வந்து தீப சுடர் வந்து வடக்கு திசையை பார்த்து இருக்கும். இல்லை அப்படி வைக்க முடியல அப்படின்னு இடம் இல்லை அப்படின்னாக்க கிழக்கு திசையை பார்த்தும் இருக்கலாம். இந்த ரெண்டு திசையை பார்த்து இருக்கிறது ரொம்பவே நல்லது. வடக்கு திசையை பார்த்து ஏற்றுனா ரொம்பவே நல்லது. இன்னும் கொஞ்சம் ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த நம்மளுக்கு குபேர மூலன்றது வந்து வடக்கு நோக்கி தான் இருக்கிறதுனால நம்ம வடக்கு நோக்கி ஏற்றுனாக்க ரொம்பவே சிறப்பானது. இந்த மத் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த வெள்ளிக்கிழமையில நம்ம எந்த நேரம், அதாவது மூன்று நேரம் சொல்லியிருந்தேன் இல்லையா சுக்கிர ஓரை, அந்த நேரத்தில் மூணு நேரம் ஏதாவது ஒரு நேரத்தில் உப்புக்கல்லும் மஞ்சள் தூள், அதாவது மஞ்சள் தூளுக்கு பதிலாக விரலி மஞ்சள் கூட நம்ம வாங்கிக்கலாம். அதை வாங்கி நம்ம கண்டிப்பாக பூஜை ரூமில் வச்சு பாருங்கள், உங்களுக்கு மாற்றம் கரெக்டாக ரொம்பவே நல்ல மாற்றங்களும் வந்து நிறையா தெரியும். அதனால நீங்கள் வார வாரம் இந்த டைமில் மூணு டைமில் ஏதாவது ஒரு டைம் வந்து இந்த உப்புகளும் விரலி மஞ்சள், அதாவது மஞ்சள் தூள் பாக்கெட்டும் வாங்கி பூஜை ரூமில் வச்சு பாருங்கள். வச்சுட்டு மறுநாள் காலையில் சனிக்கிழமை நீங்கள் எடுத்துருங்க. எடுத்து நீங்கள் வந்து உப்பு ஜாடியில் போட்டு வச்சுக்கோங்க, இல்லை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த உப்பு தீபம் நல்லா ஏற்றியாச்சு. அதுக்கு வந்து நம்ம நான் முன்னாடியே வாழைப்பழம் வச்சு நான் நிவேதனமாக பண்ணியிருந்தேன், சாமிக்கு வச்சுருக்கேன். அதோட நம்மளுக்கு உப்பு தீபத்துலேயும் அந்த விளக்குக்கு கீழே நிவேதனமாக நம்ம அச்சதையும் வச்சுருக்கோம். இருந்தாலும் நீங்கள் எதனா கல்கண்டு எதனா வந்து வச்சு சாமிக்கு நிவேதனம் பண்ணிட்டு ஒரு ஊதுபத்தி மட்டும் காமிச்சுக்கோங்க. இதே மாதிரி இந்த விளக்கை வந்து வெள்ளிக்கிழமையில சாயந்தரமோ காலையிலே ஏற்றுனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மா மாற்றங்கள் தெரிகிறத கண்கூடாக பார்க்கலாம். இந்த உப்புக்கு ஒரு ஒரு தன்மை இருக்குது. இந்த உப்பு என்ன செய்யும் அப்படின்னாக்கா, வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை தள்ளி விட்டுட்டு நல்ல சக்திகளை மட்டுமே நம்ம வீட்டை தேடி இழுத்து இழுத்து கொண்டு வரும். அதன் மூலியமாக தான் நம்மளுக்கு வீட் நம்ம வீட்டை தேடி மகாலட்சுமி தாயார் வந்து வருவாங்க அப்படின்றது ஐதீகம். இந்த நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி தாயார் வந்தால் என்னாகும், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நல்ல எண்ணங்கள் தோன்றும். நல்ல எண்ணங்கள் தோன்றதுனால நம்ம நல்ல நல்ல விஷயங்களை செய்ய தூண்டும். அதன் மூலியமா வந்து நம்மளுக்கு சகல செல்வங்களும் கிடைக்க போறோம் அப்படின்றதுனால தான் நம்மளுக்கு உப்பு தீபம் ஏற்றுனா எல்லா செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்றத சொல்றாங்க. அதுக்காக தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு நாலு பேருக்கு தெரியாதவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது ஏத்தலாமா அப்படின்ற கேள்வி நிறைய பேர் வரும். இது யார் வேணா ஏத்தலாம். நம்ம எல்லாருமே வந்து பூஜை செய்வோம். பெரியவங்கலேருந்து வயசானவங்கலேருந்து யார் வேணால் இந்த இந்த தீபத்தை ஏற்றலாம். வெள்ளிக்கிழமை மட்டும் க கண்டிப்பாக ஏற்றுங்க. மற்ற நாள் வந்து தவிர்த்துடுங்க. வெள்ளிக்கிழமை காலையில் மட்டும், காலையில் இரவும் சாயந்தரமும் ஏற்றி வச்சு பாருங்கள். இது வந்து நம்ம வீட்டு வாசப்பள்ளியும் வந்து ஒரு அகல் விளக்கில் ரெண்டு அகல் விளக்கில் உப்பு வச்சு நம்ம வீட்டு முன்னாடியும் வைக்கலாம். எல்லா அறையிலையுமே நம்ம வந்து உப்பு எடுத்து வைக்கலாம். இந்த உப்புக்கு வந்து அவ்வளவு நல்ல தன்மைகள் இருக்கிறதுனால தான் நம்ம எல்லா அறைகள்லையும் வைக்க வச்சு வச்சு பாசிட்டிவிட்டியை அதிகரிக்கிறோம். இப்போ இந்த உப்பு தீபத்தை எல்லாருமே உங்கள் வீட்டில் ஏற்றுவீங்கன்றதை நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய். அடுத்த வீடியோவில் சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.